வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி இந்துபுரத்தில் வந்து ஒரு 2 ஏக்கர் பண்ணை காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது கிளிநொச்சி ஏனைன் வீதியில இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். காணிக்குள்ளே போனோடனே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று இருக்குது. ரோட்டு கரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு பண்ணை காணி என்று தான் நாங்கள் இதை வந்து சொல்ல வேணும். காணி முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் வந்து வைக்கப்பட்டு மிக அழகாக இருக்கிறது காணி. ஏனையின் வீதியில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி அமைஞ்சிருக்குது. அதாவது இரணைமடு சந்திக்கும் முருகண்டி சந்திக்கும் இடையில போகின்ற ஒரு பிரதான வீதி, இந்துபுரம் போகின்ற ஒரு பிரதான வீதியால தான் இந்த காணிக்கு நீங்கள் வந்து வர வேணும். காணிக்குள்ள வந்து முதல்ல நாங்கள் பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து என்னென்ன இருக்கின்றத அந்த விவரங்களை நாங்கள் பார்க்கலாம். மொத்தம் வந்து 113 தென்னை இருக்குது காணிக்குள்ள. அதுல வந்து காய்க்கக்கூடிய தென்னைகள் வந்து 50 இருக்குது. காய்க்காத தென்னைகள் வந்து 63 இருக்குது. அது வந்து ஓரளவு வளர்ந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது. ஒரு 2-3 வருஷ கண்டுகளாக இருக்குது. அதுபோல மொத்தம் பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 இருக்குது. அதுல காய்க்கக்கூடிய பாக்குகள் வந்து 10 பாக்கு மரம் வந்து காய்க்கக்கூடிய மரங்களா இருக்குது. ஈரப்பிலா வந்து 1 இருக்குது. கருவாப்பட்ட மரம் வந்து 1 இருக்குது. மாமரம் வந்து 4 மாமரம் இருக்குது. 4மே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா காய்க்கக்கூடிய மரங்கள் தான். ஜம்பு மரம் 1 இருக்குது. பனை மரம் வந்து 4 இருக்குது. அம்புர்லங்கா 1, கொய்யா 3, 3 கொய்யாவும் காய்க்கக்கூடிய கொய்யாக்கள். கருவேப்பிலை மரம் வந்து 3 இருக்குது. மாதுளை மரம் வந்து 1 இருக்குது. கஜு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 கஜு மரம் இருக்குது. எல்லாமே வந்து காய்க்கக்கூடிய மரங்கள் தான். பிலா வந்து 3 பிலா மரம் நிற்கிது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3மே நல்ல காய்களோடு இருக்குது.
தோடை வந்து 2 தோடை இருக்குது. அதில் இனிப்பு தோடை என்று சொல்கிற அந்த தோடை வந்து ஒரு தோடையும், புளிப்பு தோடை என்று சொல்கிற தோடை வந்து ஒரு தோடையும் இருக்குது. முருங்கை மரம் வந்து பார்த்தீங்கன்னா 10 முருங்கை மரம் இருக்குது. இவ்வளவு மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ளே வந்து இருக்குது. இதில் பாருங்க, பிலாவை பாருங்க, எந்த அளவுக்கு காய்களோடு இருக்குண்டு. மரம் முழுக்க வந்து காய்களாகத்தான் இருக்குது. இது மாதிரி 3 பிலா மரம் வந்து நிற்கிது. காணிக்குள்ள பார்த்தீங்கன்னா வெயில் விழுகிறதே மிக மிக குறைவாக தான் இருக்குது. அப்படி ஒரு சோலையா இருக்குது காணியை பார்க்கறதுக்கு. ஒரு கட்டு கிணறும் வந்து இருக்குது. நான் வந்து அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த காணியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பண்ண காணி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தோட்டம் செய்கிறதுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காணி என்று தான் நாங்கள் சொல்ல வேணும். அங்கால பின்னுக்கு நீங்கள் வந்து தோட்டங்கள் செய்கிறதுக்கு இன்னும் இடமும் இருக்குது. நீங்கள் வேணும்டா அதுலேயும் வந்து
நீங்கள் விரும்புகிற மாதிரி தோட்டங்கள் வந்து செய்து கொள்ள முடியும். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பலாமரம் ஒன்று நிற்கிது பாருங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா
நிறைய காய்கள் இருக்குது. பழங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பழுத்து கொட்டுதுன்னு சொல்லி சொல்கிறார் காணியோட உரிமையாளர். நல்ல இனிப்பான பழங்கள் தான் எல்லாமே.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரங்களும் வந்து அங்கங்கே நிறைய வாழை மரங்களும் வந்து வைக்கப்பட்டிருக்குது. பெரிய பெரிய இடைவெளிகளும் வந்து இருக்கு. நீங்கள் அதில் வந்து மரக்கறி தோட்டங்களை கூட செய்து கொள்ள முடியும்.
இதில் ஒரு தொட்டியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டப்பட்டிருக்குது. அதுக்கு அங்கால வந்து கட்டு கிணறும் வந்து இருக்குது. கிணத்துக்குள்ளே வந்து குழாயும் அடிச்சிருக்குது. தோட்டம் செய்கிற மாதிரி தண்ணி வந்து ஒரு காலமும் வத்தாது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொட்டி தோட பாருங்க எவ்வளோ பெரிய காய்களோடு இருக்குன்னு சொல்லி, பெரிய காய்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணறு. இதுக்குள்ளுக்க வந்து குழாயும் வந்து அடிச்சிருக்குதாம். எவ்வளோ கோடைக்கு மண் வந்து வத்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார் உரிமையாளர். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையிடையே வந்து கச்சான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதோட வந்து வல்லாரை கீரை, பொன்னாங்கானி இந்த மாதிரி வந்து கீரை வகைகள் வந்து போடப்பட்டிருக்குது. மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் மாதிரி, செம்பாட்டு மணல் மாதிரி தான். நல்ல விளைச்சலை கொண்ட ஒரு மண் வகை தான் இது. இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணி வந்து 65 லட்சம் ரூபா சொல்றார் உரிமையாளர். மேற்கொண்டும் நாங்கள் வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ள முடியும் இந்த காணியை. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் உரிமையாளரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்கள்கிட்ட வந்து காணிகள், வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து என்னுடைய இந்த விளம்பர தளத்தினூடாக விளம்பரம் செய்து வந்து விற்றுக்கொள்ள முடியும். நான் வந்து நல்ல முறையில் விற்று தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்து அதுக்கு ஒரு சிறிய அளவு கொமிஷன் தந்தாலே எனக்கு அது போதுமானது. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.